வணக்கம் அன்பர்களே, இப்பொழுது வான்கோழி கிரேவி எப்படி செய்வது என்று பார்ப்போம். சிறிதளவு எண்ணெயை வானொலியில் ஊற்றிட்டேன். சிறிதளவு சோம்பு போட்டுக்கலாம்.
அந்த பொண்ணு யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
ஓகே,
அந்த பொண்ணு கூட போன பொண்ணு அதே அந்த பொண்ணு.
இப்போ இதனோட கருவேப்பிலை சிறிது போட்டுக்கிறோம்.
ஓஹோ, இந்த பொண்ணு தானா? சரி சரி, நீ பார்த்து என்ன ஏதுன்னு பேசி அழைச்சிட்டு வா, போ.
ஓகே, அதுக்கப்புறம்
சரி, நீங்க போங்க, நான் வரேன். நல்லா இருக்கா? இந்த
இதனோட வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு போட்டுக்கிறோம்.
அவ என் போட்டுங்கிறது கண்டிப்பா தான் இருப்பா. இப்போ அங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன். நீங்களும் அங்க போய் பார்த்து பேசுறீங்களா? ஆமா, கார்ல நான் போயிட்டு வரேன். போங்க. என்னங்க, சொல்லுங்க.
கொஞ்சம் தீ பிடிக்காமல் பண்ணணும்.
டைம் இல்ல.
வானொலி நிறையா வந்துடுச்சு.
என்ன வந்துட்டாங்களே.
வெங்காயம் நல்லா வணங்கினதும்
கேட்கணும். ஏமா
கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி 3 பழம் போட்டுக்கலாம்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றது?
இது நல்லா கிளறிடணும். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கியதும் இதனோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுத போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க, வேகட்டும். இப்போ இதனோட சிறிதளவு மஞ்சள் கொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இதனோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இதனோட 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சிறிது போட்டுக்கோங்க. நல்லா கிளறிடணும். அடி பிடிக்குது. சிறிதளவு இதனோட தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வேக விடுங்க. இது நல்லா கொதிச்சாச்சு. இதனோட களி வச்சிருக்கிற வான்கோழியை போட போகிறோம். இது நல்லா கிளற விடுங்க. இந்த சாந்திலேயே நல்லா கிளறணும்.
இப்போ கறி நல்லா கொதிக்க விடுங்க. இதனோட சிறிதளவு சிக்கன் தூள் மசாலா போட்டுப்போம், கொஞ்சம் வாசனைக்கு.
ஏய், இந்த வானத்துக்கு கீழே மரங்க, பறவைங்க, விலங்குங்க, மனுஷங்க எல்லாரும் எல்லாத்துக்கும் சமம் தான்டா.
இதனோட கொத்தமல்லி தழை கொஞ்சம் கழுவி வச்சது சிறிது தூவிக்கலாம்.
உலகத்திலேயே உங்க எல்லையில்லாத அன்புக்கு என்னோட நன்றி. என்னை அலைய வச்சு ஆடுறீங்க. ஐபிஎல் தலைவன் எப்போ இல்லைன்னா எப்போ என்னை ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சதுக்கு நன்றி.
இதனோட 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வேக விடுங்க மூடி போட்டு. இப்போது கறி வந்துச்சான்னு பார்ப்போம். இப்போது சுவையான வான்கோழி கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து சமைத்து பார்த்து உங்கள் டேஸ்ட்டாக சொல்லுங்கள். பை பை நண்பர்களே, வணக்கம்.